ஹாஃப் அன் அவர் கழிச்சு காஃபி கொண்டு வாங்களா? ராஜ், டோட்டலா எல்லாமே அப்செட் ஆயிடுச்சுலா. ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரும் மிஸ் ஆயிடுச்சு, கிடைச்ச காசெட்டும் கைவிட்டு போயிடுச்சு. இனிமே நாம என்ன பண்ண போறோம்லா?
அதான் நானும் தீவிரமாக யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
ஹலோ,
நான் மிஸ்டர் ராஜேந்திரன் கிட்ட கொஞ்சம் பேசலாமா?
யார் பேசுறதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாலா?
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். என் பேர் ரிஷி. கொஞ்சம் அவர்கிட்ட ரிசீவர் தரீங்களா?
ஒரு நிமிஷம், யாரோ ரிஷிங்கிறவர் உங்ககிட்ட பேசணுமா?
ரிஷியா?
ஆமா.
நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
ஆமா,
அந்த நாய்கிட்ட பேச எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லுங்கள்.
அப்படியே சொல்லவா?
அப்படியே சொல்லுங்கள்.
ஹலோ, சாரி சார், அந்த நாய்கிட்ட பேச எனக்கு டைம் இல்லைன்னு அவர் சொல்ல சொன்னாரு.
அப்படியா சொன்னாரு? ரொம்ப நல்லது. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் அவர்கிட்ட சொல்லிடுங்க. இந்த கல்யாண ரிசப்ஷன் கேசட், கோவிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண பேப்பர்ஸ் எல்லாமே இந்த நாய்கிட்ட தான் இருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ரிஷி கிட்ட தான் இருக்குன்னு அந்த நாய்க்கு சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, நாம நல்லா ஏமாந்துட்டோலா. கேசட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரும் அந்த ரிஷி கிட்ட தான் இருக்கான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நீங்களே அவங்கிட்ட பேசிருக்கலாம். தேவையில்லாம அவனை கிண்டல் பண்ணிட்டோம். இப்ப என்ன பண்றதுலா?
அவன் ஒரு விஷம். அவன்கிட்ட போகிறதுக்கு முன்னால் நிறைய யோசிக்கணும்.
மே கம் இன்லா?
வாங்க.
ராஜ்,
என்ன அப்படி பாக்குறீங்க? ஐயங்காருக்கு நல்ல கண்ணு தெரியும். வீடியோ கடைக்காரரையும் ஐயங்காரையும் நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன்.
ரிஷி, என்னை பற்றி உனக்கு தெரியும்.
Stop it. நீ இதுல தலையிடாத. உனக்கு இது சம்பந்தம் இல்லாத விஷயம்.
வித்தியாசம் இல்லாத விஷயம்.
லீவ் இட்லா. இந்த சொத்து வந்துதான் நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை. சிங்கப்பூர்ல ஏற்கனவே தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கோம். என் ஹஸ்பண்ட் சாகரப்ப சொல்லிட்டு செத்ததுனால தான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு கேசட்டையும் ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரையும் திருப்பி கொடுத்துடலாம்.
அவசரப்படாதீங்க, நீங்க எனக்கு ரிலேட்டிவ்.
என்ன அப்படி பாக்குறீங்க? முத்துமாணிக்கம் எனக்கு சின்ன மாமா, அவரோட ஒய்ஃப் நீங்க. உங்களுக்கு நான் துரோகம் செய்வேனா? என்ன, என் பெரிய மாமா கரையமாணிக்கத்துக்கிட்டேருந்து எனக்கு கொஞ்சம் வேலை ஆக வேண்டியிருக்கு. உங்க ப்ராப்ளம் வச்சு என் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடுறேன். அது வரைக்கும் கொஞ்ச நாள் பொறுங்க.
டேய், இந்த சொந்த பந்தமெல்லாம் பேசி என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்காத. ஒழுங்கா கேசட்டை கொடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
ஏய், என் வீட்டுக்கே வந்துட்டு என்கிட்டயே இன்டிசென்ட்டாக பிஹேவ் பண்றியா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்னடா ரீசன் வேண்டி இருக்கு? ஒழுங்கா அந்த வீடியோ கேசட்டையும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரையும் கொடு.
இது என்ன தெரியுமா? அவங்களோட மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் பேப்பர்ஸ்.
டேய் டேய்
பதறாத, அது வெறும் போட்டோ காப்பி. ஒரிஜினல் பத்திரமும் ஒரிஜினல் கேசட்ஸும் இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கு.
டேய், உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். வாங்க இது போலாம்.
அவசரப்படாதீங்க. என்ன போலீஸ் ஸ்டேஷன் போக போறீங்களா? நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனாலோ இல்லை எனக்கு ஏதாவது கெடுதல் செய்ய நினைச்சாலோ அத்தனை ஆதாரத்தையும் என் ஃப்ரெண்ட் அழிச்சிருவான். என்ன நம்புங்க, என் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நானே ஃபோன் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் போதும்.
டேய், நீ ஏன் ஃபோன் பண்றது?
ஹலோ
சும்மா இருங்க. இவன் கபோதி மாதிரி நடிச்சான், இவன் பிளாக்மெயில் பண்றான். என்ன படிச்சு
ஹலோ ஹலோ.
நான் வெளியே வாங்க வச்சுக்கிறேன்.
Thank you ரிஷி, வாங்கலாம்.
எல்லா ஆதாரத்தையும் ரிஷிங்கிறவன் கையில வச்சிருக்கிறதாவும் இன்னும் கொஞ்ச நாள் அவனே எல்லாத்தையும் கொடுத்துருவான்னு சொல்றீங்க. என்ன மோட்டிவ்?
ஏதாவது இருந்துட்டு போகட்டலா, எனக்கு என் புருஷனோட சொத்து வந்தாகணும்.
விடுங்கம்மா, என்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இன்னும் ஒரே ஒரு மணி நேரத்தில் அந்த ரிஷிக்கிட்ட இருந்து எல்லா ஆதாரத்தையும் வாங்கிடுறேன் பாருங்க. கமிஷனருக்கு ஒரே ஒரு ஃபோன், வேலை முடிஞ்சிடும்.
கமிஷனர் கூட வேண்டாம் சார், அவனை ரெண்டு தட்டு தட்டுனா கேஸ் தானா வந்துடும்.
ஐயோ, அப்படியெல்லாம் வேண்டாலா. ரிஷி ஒரு வகையில எனக்கு சொந்தக்காரர் தான். அதுவும் இல்லாம அவர் கேச தரமாட்டேன்னு சொல்லல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்றார், அவ்வளவுதான். நீங்க அவசரப்பட்டு ஏதாவது செய்ய போய் அந்த கோபத்துல ரிஷி இருக்கிற ஆதாரத்தையும் அழிச்சிட்டாருனா அப்புறம் நான் மெட்ராஸ்க்கு வந்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிடலா. வீடியோ கேசட், கல்யாண ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பர் இதெல்லாம் என் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்ல. அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தோம்.
சரிம்மா, அப்புறம் உங்க இஷ்டம். அப்படி அவன் ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் பண்ணானா எனக்கு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார் நான் சும்மா விடுவேனா சார்? இவங்களுக்காக வேலையை விட்டு இதுக்காக சுத்திட்டு இருக்கேன் சார்.
ப்ளீஸ் வேண்டாம், வாங்கலா போலாம். Thank you sir. அப்ப நாங்க வரோம்.
இந்தாங்கப்பா.
அலமாரி மேல மூக்கு கண்ணாடி இருக்கு பாரு, அதை எடு.
ஏண்டா பார்த்து எடுக்க கூடாதா?
அப்படி என்னடா அவசரம்?
கை தவறி விழுந்துருச்சுப்பா, சாரி.
என்ன சாரி? எதையாவது செஞ்சுட்டு சாரின்னு சொல்லிடு. இதை ஒண்ணு நல்லா கத்து வச்சிருக்க. புது கண்ணாடி வாங்கணும்னா 400 ரூபா வேண்டா.
விடுங்கப்பா. ஏண்டா கண்ணாடி மட்டும் மாத்த முடியாதா?
விசாரிச்சு பார்க்கணும்க்கா.
விசாரிக்கலாம், பணத்துக்கு எங்க போறது? பேப்பர் படிக்கிறது ஒண்ணுதான் எனக்கு பொழுதுபோக்கு, அதுவும் போச்சு. கொண்டா பார்க்கலாம்.
அப்பா 10 நாள்ல எனக்கு சம்பளம் வந்துடும். வந்த உடனே புது கண்ணாடி வாங்கிக்கலாம்.
இந்த 10 நாளைக்கு நான் பேப்பரும் படிக்க முடியாது, வெளியும் போக முடியாது.
சரி, நான் வரேன்ப்பா.
சீதாவாமா?
Yes sir.
என்னம்மா அது, அப்பாயின்மெண்ட் இல்லாமல் ஒரு ஆள் பார்க்க வந்துட்டார் உள்ள.
Sorry sir.
என்னம்மா சாரி சார்?
இனிமே உங்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்றேன் சார்.
பார்த்துமா, அப்பாயின்மெண்ட் இல்லாமல் இனிமேல் யாரையும் உள்ள அனுப்பாத.
Okay sir. Excuse me,
ஓ, நளப்பாக்க நடராஜனோட டாட்டர் இந்த ஆபீஸ்ல தான் வேலை பார்க்குறீங்களா?
யாரை பார்க்கணும்? நீங்க யாரை பார்க்கணும்?
பழனி அப்பன்.
அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா? அப்ப நீங்க அவரை பார்க்க முடியாது.
இந்த அப்பாயின்மெண்ட் வாங்குற பழக்கம் எல்லாம் எனக்கு கிடையாது.
இருக்கலாம், எனக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி இன்னைக்கு நீங்க அவரை பார்க்க முடியாது. வேணும்னா நாளைக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன், வந்து பாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, இதை சொல்றதுக்கு நீ யாரு?
நான் அவருடைய பிஏ.
நான் யாருன்னு உனக்கு?
நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன?
மேடம் அவரு
ப்ளீஸ் என் டியூட்டி என்ன ஒழுங்கா செய்ய விடுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போலாம். ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா?
You will pay for this.
Hello, yes Rishi. அப்படியா? அப்படியா சொன்ன? Oh oh my God, oh please Rishi, please forgive me Rishi, please.
Yes sir,
Sita, கொஞ்சம் உள்ள வாமா,
இது வரேன் சார். சார் கூப்பிட்டீங்க?
உட்காருமா. ஏமா ரிஷி என்னை பார்க்க வந்தாராம், என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டியாமே.
என்ன சார், அப்பாயின்மெண்ட் இல்லாம யாரையும் உள்ள விட வேண்டான்னு நீங்க தானே சார் சொன்னீங்க?
ஆமா, நான் சொன்னது உண்மைதான். அதுக்காக யார் என்ன விசாரிக்க வேண்டாமா? எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்றதா? உன்னை புத்திசாலி பொண்ணு நினைச்சிட்டு இருக்கேன். ஏமா, அவர் தயவுல தான் இந்த கம்பெனி நடக்குன்னு தெரியுமா உனக்கு? மிஸ்டர் ரிஷி இந்த கம்பெனிக்கு 15 lakhs finance பண்ணிருக்காரு. உன்னால ஃபோன் பண்ணி கண்டாமண்ண கத்துறாரு. ஒண்ணு அந்த பொண்ணை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இல்லை என் பணம் செட்டில் பண்ணுங்க சொல்றாரு.
என்ன சார் இது? நீங்க சொன்ன மாதிரி தானே நான் நடந்துக்கிட்டேன். அவர் உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
என்னால 15 lakhs உடனே செட்டில் பண்ண முடியாதுமா. நீ போய் மிஸ்டர் ரிஷி கிட்ட உடனே மன்னிப்பு கேள்.
சாரி சார், என்னால மன்னிப்பு கேட்க முடியாது.
நீ மன்னிப்பு கேட்கலனாக்க என்னால இந்த கம்பெனி நடத்த முடியாது. நீ எப்படி குடும்ப கஷ்டத்துக்காக என்கிட்ட வேலை கட்டு வந்தியோ அதே மாதிரி 200 பேர் இந்த கம்பெனி வேலை செய்யறாங்க. இந்த கம்பெனி மூடிட்டா அந்த 200 குடும்பம் கஷ்டப்படும். நீயே முடிவு பண்ணிக்க, இந்த கம்பெனி நடத்துறதா இல்ல மூடுறதான்னு. நீ நல்ல முடிவோடு நாளைக்கு வந்து சொல்லு. Now you can go.
என்னக்கா ஆபீஸ்ல நடந்த நினைச்சு வருத்தப்படுறியா? அதெல்லாம் விட்டுருக்கா.
எப்படி விட முடியும்? கோயிலுக்கு போனா அங்க வரான், அப்பாக்கு வேலை இல்லாம பண்றான். இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்தேன், அங்கே வந்து என் உயிரை வாங்குறான். இவன் தொல்லைக்கு எல்லையே இல்லாம போச்சு. போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. இந்த ஜென்மத்துல இவன் வந்து என்ன ஆட்டி படைக்கிறான்.
இவ்வளவு பிரச்சனையில நீ வேலைக்கு போகணுமாக்கா? வேணும்னா நான் வேலைக்கு போறேனே.
பேசாம இரு. வேலைக்கு போறாளாம் வேலைக்கு.
அப்ப என்னக்கா பண்ண போற?
என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. அப்பா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் போய் படுங்க, காலையில பாத்துக்கலாம். சார், ஒரு ஃபோன் பண்ணிக்கணும்.
ஹலோ,
சார், நான் சீதா பேசுறேங்க.
உன்னை பற்றி நினச்சிட்டு இருக்கேம்மா. ரொம்ப சின்சியராக சொல்லிட்டு பெரிய பிரச்சனை உருவாக்கிட்டியே. என்ன முடிவு எடுத்திருக்க?
நீங்க அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி சார் கேட்காம இருக்க முடியும்? நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன்.
வெரி குட் சீதா, இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நாம ரிஷி வீட்டில் மீட் பண்ணுவோமே.
சார், பிரச்சனை நடந்தது ஆஃபீஸ்ல, அங்கேயே கிளியர் பண்ணிக்கிட்டா நல்லது. இத ரிஷி விரும்புவாருன்னு நினைக்கிறேன்.
நீ சொல்ற சரிதாம்மா. நான் ரிஷியை சீக்கிரம் வர சொல்லிடுறேன். We will meet at 11 o'clock. Okay?
10:30 மணிக்கு அங்க இருக்கேன் சார். ஓகே, இந்தாங்க.
Sita, mister Rishi sir உனக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சார் மற்றவங்க மதிக்கிறவர், அதே மாதிரி மற்றவங்களும் சாரை மதிக்கணும்னு எதிர்பார்ப்பாருமா.
அப்படிங்களா சார்? அவருடைய பெருமை எனக்கு தெரியாம போச்சே.
சீதா, நான் சொன்ன மாதிரியே ஆஃபீஸ் எல்லாரும் முன்னாடியும் சார்கிட்ட மன்னிப்பு கேளுமா. என்னம்மா அது?
நான் வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கு நீங்க எனக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
எதுக்குமா அது இப்போ? What is this?
நான் எதுக்கு சார் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நீங்க சொன்ன மாதிரி தானே நான் நடந்துக்கிட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணேன்னு இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? எந்த சூழ்நிலையும் என் சுயமரியாதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சார். இந்த கம்பெனிக்கு இவருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த வேலைக்கே சேர்ந்திருக்க மாட்டேன். உங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் இன்னைக்கு 12:30க்கு மிஸ்டர் ரவிசங்கருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். நான் வேலையை விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி இதை ஞாபகப்படுத்துறது என்னோட கடமை.
என்னம்மா மதியமே வந்துட்ட?
வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சுப்பா. சும்மா உட்காந்துருந்தேன், வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்பா, கண்ணாடி வாங்குறதுக்கு 400 ரூபாய் வேணும்னு சொன்னீங்கல்ல, இந்தாங்க, முதல்ல அதை வாங்கிடுங்க.
ஏதும்மா இவ்வளவு பணம்?
அது ஆஃபீஸில் அட்வான்ஸ் வாங்கினப்பா.
ஏம்மா சேர்ந்த முதல் மாசமே அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கியே, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கப்பா. கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னு சொன்னீங்கல்ல, முதல்ல அதை வாங்கி போடுங்க. இந்தாங்க.
சரிம்மா.
என்னக்கா அது அப்படியே இருக்கு? மத்தியானம் சாப்பிடவே இல்லையா?
பசிக்கலம்மா.
உப்புமா செஞ்சு தட்டுமா?
வேண்டாண்டா,
என்னாச்சுக்கா ஒரு மாதிரியா இருக்க? என்ன விஷயம் சொல்லுக்கா.
காலையிலேருந்து மனசு சரியில்லை.
என்னாச்சு?
வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன்.
அப்பா அப்பா கிட்ட சொன்னது
போய் தான்
அப்ப அந்த பணம் எங்கிருந்து வந்தது?
தோடு அடகு வச்சுட்டேன்.
அப்ப இந்த தோடு?
கவரிங். அப்பாக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் காலையில எந்திரிச்சதும் அந்த பேப்பர் படிக்கிறதா. கண்ணாடி உடஞ்சதுலேருந்து அந்த சந்தோஷமும் போயிடுச்சு. இது என்ன? ஏய், இது எதுவும் அப்பாவுக்கு சொல்ல வேண்டாம்.